விளியரி ஞெமிலி குரைப்ப வெரீஅ மதர்கயல் மலைப்பின் அன்ன கண் எமக்கு. இதை முயல் இதை முயல் புனவன் புகை நிழல் கடுக்கும் மாமூதல்லல் அழுந்திய சாகா டெவ்வம் தீர வாங்கும் தந்தை கைப்பூண் பகட்டின் வருந்தி வெய்ய உயிர்க்கும் நோய் ஆகின்றே. The fishermen The fishermen from the village who hunt the great sea get white rock salt without plowing from the mud of the large backwater. Shouting out the price, salt merchants use sticks to drive their oxen over hills cracked in the hot sun, and their young daughter, walking and jingling her few bangles, glistening and decorated with lines, cries out the price in the town. Equal measure of rock salt for rice. The dog of one of the houses, not knowing her voice, barks, and her eyes, like two proud kayal fish fighting together, are afraid. It is those eyes that have given me this pain, made me sigh hard, suffering like the oxen at the hands of her father as they pull the cart sunken in the congealed mud that is as black as the shadow of the smoke when a hill man tries to make a field by burning it clear. அது ஆங்கிலம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு Tamil கொஞ்சம் அதை விட நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இது ரொம்ப நல்ல பாட்டு. இந்த பாட்டுல சாதாரண வாழ்க்கை தான் வருகிறது அல்லவா? It's not otherworldly or rarefied. நீங்க இப்போது கூட ஒரு கிராமத்திற்கு போனா இதை பார்க்கலாம். ஒரு நாய் இருக்கிறது, யா ஒரு அயல்காரன் அயலாளன் வருகிறான், அல்லது பொண்ணு, அவர் அந்த நாய்க்கு தெரியாத பொண்ணு வருகிறது, என்ன செய்யும்? குரைக்கிறது அல்லவா? சோ இதுதான் சாதாரண வாழ்க்கை. எல்லாரும் அனுபவிக்க கூடியது ஒன்று. இதுவரைக்கும் இன்று கூட அனுபவிக்கலாம். இதை சம்ஸ்கிருதத்துல வந்து காளிதாஸ் எவ்வளவு பெரிய கவிஞர் இருந்தாலும் இந்த அவருடைய கதைகளை எப்போது அனுபவிக்க முடியுமா? முடியாது. ஆனால் இதை அனுபவிக்கலாம். இது இன்றும் இருக்கிறது. சரி, அப்போது now I have a rather complicated thing that I'm writing about this, uh, how extremely skillfully the poet relates experience of the world. இந்த கவிஞர் அம்மூவனார் ஒரு சாதாரண கவிஞர் இல்லை. அவருக்கு இந்த மனிதர்கள் இந்த உலகத்தை எப்படி அனுபவிக்கிறார்கள் என்பது அவருக்கு நல்லா தெரியும். அதை பற்றி நன்றாக ஆழமாக எழுதுகிறார் இந்த பாட்டு. சரி, இன்னொரு பாடு. Now, நிறைய அகநானூறு பாடு அகநானூற்று பாடல்களில் அது மட்டுமல்ல, உண்மையில் நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி ஒரு எப்படி சொல்றது, ஒரு அதை பற்றி எழுதுகிறார் அந்த கவிஞர். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு வேளை ஒரு போர் பற்றி எழுதுவார், அல்லது வேறு எதையாவது இந்த வரலாற்றில் நடந்த சம்பவத்தை பற்றி எழுதுவார். உதாரணமாக அகநானூறு நூற்று முப்பத்தைந்து, இது பரணருடைய பாட்டு. திதலை மாமை தளிர்வன பழுங்க புதல்லிவர் பீரின் எதிர்மலர் கடுப்ப பசலை பாய்ந்த நுதலேனாகி எமது எழில்மழை கண் கலுழ நோய் கூர்ந்து ஆதி மந்து என் அறிவு பெரிதாகி பேதொற்றிசினே காதலம் தோழி. காய்கதிர் தெரு திருகலின் கனைந்து கால் கடுகி ஆடு தளிர் இருப்பை கூட குவி வான்பூ கோடு கடை கழங்கின் அரைமிசை தாம் காடிறந்தனரே காதலர். அடுபோர் வீயா விழுப்புகழ் விந்தோய் வெண்தோய் வியன்குடை ஈரேழு வேளிர் ஐந்தொருங்கெறிந்த கழுவுள் காமோர் போல கலங்கின்று மாது அவர் தெளிந்து என் நெஞ்சே. She says, my blackness with its tiny marks, மாமை. அந்த பழைய தமிழர்களுக்கு மாமை என்றால் ஒரு கொஞ்சம் டார்க் கலர் அல்லவா, அதனால வந்து இங்கிலீஷ்ல பிளாக்னஸ் அதை டிரான்ஸ்லேட் பண்றேன். அது ஒரு வேளை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், பட் ஸ்டில் அது பழைய பழைய தமிழர்களுக்கு வந்து இந்த நிறத்தை பொறி அவ்வளவு இப்படி அவ்வளவு கவலை கிடையாது. அது சாதாரண ஜனங்கள் கொஞ்சம் ஜனங்கள் அழகை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினார்கள். My blackness with its tiny marks, lovely as a growing shoot, is spoiled. My forehead, afflicted with pallor, is pale.